ஆசை என்பது கடல்ங்க. எப்படிப்பட்ட கடல்? கரை காணாத கடல். இந்து மகா சமுத்திரத்துக்கு ரெண்டு பக்கம் கரை இருக்குது. ஆனா இந்த ஆசை என்கிற கடலுக்கு கரையே கிடையாது. ஏங்க, கரையுடைய கடலை கடப்பதே கடினம். இது கரையே இல்லாத கடல்லாம் எப்படிங்க கடக்குதுன்னா கடக்கலாமையா? எப்ப உரை மாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உள் புகழும். அந்த இறைவன் நெஞ்சு கூட்டுக்குள்ள வந்து உட்காரணும். அவர் ஏற்கனவே அங்கதாங்க இருக்கிறாரு. ஆமாய்யா, அவர் ஏற்கனவே அங்கதான் இருக்கிறாரு. ஆனா இருக்கிற இருப்பை காட்டியா நிக்கிறாரு, காட்டாமல நிக்கிறாரு. அவர் தன் இருப்பை காட்டாதனாலதான் கருவி சேட்டை செய்யுது. இறைவன் தன் இருப்பை காட்டுனா கருவி சேட்டை செய்யாது, அடங்கி நிற்கும். இப்ப நம்மட்டெல்லாம் எப்படி நிக்குது? கருவி தான் சேட்டை பண்ணி நிக்குது. அவர் எப்படி நிக்கிறார்? இருக்கிற இடம் தெரியாம. ஏன்? குளமே புகுந்த அதனால்னு பாட்டு தான் நமக்கு தெரியுதே ஒழிய அவர் உள்ளுக்கு இருக்கிறது தெரியுதா என்ன?
தாயை விட உயர்ந்த தெய்வம் உலகத்துல இல்லைன்னு நம்ம சொல்றோம். ஆனா மாணிக்க வாசகர் உண்டுன்னர். தாயினும் சிறந்த தெய்வம் உண்டு, அது யாருன்னார்? பரமசிவன்னர். ஏன் தாயிலும் உயர்ந்த தெய்வம்? என்னைக்காவது ஒரு நாள் தாய் சலித்துக் கொள்வாளாம், ச்சே எத்தனை தரடா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு. ஆனா எத்தனை பிறவி எடுத்தாலும் எம் பெருமான் சலித்து கொள்ளாமல் என்னை ஆட்கொண்டு கொண்டிருக்கிறாரே. அதனால சொல்றார், ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் அவன், மாசற்ற ஜோதியன், மலர்ந்த மலர்ச்சுடரன், தேசன் தேனார் அமுதன், சிவபுரத்தில் உறைபவன், என் உள்ளத்தில் நிறைந்தவன்.
இழக்கணும், எல்லாத்தையும் இழக்கணும். நீ எந்துன்னு இந்த உலகத்துல ஒண்ணு இல்ல சாமி அப்படின்னு சொன்னாதான் கடவுள் உங்ககிட்ட வருவான். எனக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, புள்ள இருக்குது, பொண்ணு இருக்குதுன்னா கடவுளுக்கு உனக்கு சம்மதம், நீ இதே வச்சுன்னு பார்த்து இருப்பான்ட்டு விட்டு போயிடுவான். அதனால தான் சொன்னான், எல்லாம் மாற என்ன இழந்த நல்லாம் சொல்லாய், உலகத்துல எனக்குன்னு ஒண்ணு இல்ல சாமி, உன்னை தவிர நீ தான் என்ன வாழ வைக்கணும். அப்பதான் கடவுள் அருணகிரியை காப்பாத்தணும்.
வணக்கம் தோழர்களே, நான் உங்க தமிழன் சக்தி. ஈரேழு 14 லோகங்களுக்கும் நொடி பொழுதுல சென்று வரக்கூடிய சக்தி படைச்சவர் தான் நாரத முனிவர். ஒரு முறை அவர் பரமாத்மாவான சிவபெருமானை பற்றி முழுவதுமாய் அறிய விரும்பினார். அதுக்காக தன்னுடைய தந்தையான பிரம்மதேவரை வணங்கி, தந்தையே, உங்களின் மூலமாக நான் பகவான் விஷ்ணுவை பற்றி அனைத்தும் அறிந்து கொண்டேன். அதே மாதிரி சிவபெருமானை பற்றியும் நான் அறிய விரும்புகிறேன். இதை பற்றி நான் பல பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். ஆனா யாருக்குமே அவரை பத்தி தெளிவா தெரியல. எனக்கு நீங்க அதை முழுவதுமாய் சொல்ல முடியுமா அப்படின்னு தாழ்மையுடன் பணிந்து வேண்டினார். இதை கேட்ட பிரம்மதேவர் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சாரு.
நாரதா, சிவபெருமானின் மகிமைகளை கேட்க ஆரம்பித்தாலே செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்துவிடும். அப்படிப்பட்ட சிவபெருமானை பற்றி என்னாலும் ஏன் விஷ்ணுவால கூட முழுவதுமாய் அறிந்து கொள்ள முடியல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஈசனின் வரலாற்றை பற்றி சொல்ல ஆரம்பித்தார் பிரம்மதேவர். அதை இப்ப நாமளும் கேட்கலாம்.
ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர் மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே. நில்லாமல் ஆடும் பந்தமே, கல்லாகி நிற்கும் பூதமே, கல்லாயங்கட்கு சொந்தமே, எல்லா உயிர்க்கும் அந்தமே.
வணக்கம் தோழர்களே, வணக்கம் தோழர்களே, நான் உங்க தமிழன் சக்தி. ஆதி காலத்துல பிரம்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருந்துச்சு. சகலமும் பிரம்மம், பிரம்மம் தான் சகலமும். இந்த பிரம்மம் அழிவற்ற ஒன்றாவும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட பிரம்மத்திற்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்துச்சு. அதன் விளைவா பிரம்மத்துல இருந்து பிரகிருதி அப்படின்னு சொல்லப்படும் மாயாதேவி தோன்றினாள். 8 கைகளும் பூர்ண சந்திரனின் பொலிவையும் முகத்தில் தாங்கியவள்தான் இந்த மாயாதேவி. அவள் தோன்றிய அதே நேரத்துல பிரம்மத்துல இருந்து ஒரு அழகிய ஆண்மகனும் தோன்றினார். மாயாதேவியும் அந்த ஆண்மகனும் தாங்கள் இருவரும் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ திடீர்னு உங்கள் சந்தேகத்திற்கான விடை தெரியணும் அப்படின்னா உடனே தவம் செய்யுங்கள் அப்படின்னு அசிரீரி ஒண்ணு கேட்டுச்சு. அதை ஏற்ற இருவரும் அதன்படியே கடும் தவம் செய்ய ஆரம்பிச்சாங்க. காலம் உருண்டோடின. ஒரு நாள் மாயாதேவியும் அந்த ஆண்மகனும் தங்கள் ஆழ்ந்த தவத்துல இருந்து கண் விழித்தார்கள். அப்போ அவங்க மேற்கொண்ட தவத்தின் சக்தியால அவங்க தேகத்துல இருந்து பெரும் வெள்ளமானது உருவானது. அந்த வெள்ளம் எல்லா இடத்துலயும் பரவி சர்வமும் வெள்ளமயமா ஆச்சு. ரொம்பவே களைப்புல இருந்த அந்த ஆண்மகன் அந்த வெள்ளத்திலேயே தூங்க ஆரம்பிக்கிறாரு. அன்றிலிருந்து அந்த ஆண்மகன் நாராயணன் என்று பெயர் பெற்றார். இப்படி நாராயணன் வெள்ளத்துல தூங்கும் போது அவரின் நாபியில இருந்து அழகிய தாமரை மலர் ஒன்று தோன்றியது. எண்ணற்ற இதழ்களும் நறுமணமும் மிக்க அந்த அற்புத தாமரை மலரில் இருந்து நான்முகன் தோன்றினார். பிரம்மதேவருக்கு தான் யார் என்றோ எதற்காக தோன்றினோம் என்றோ எதுவுமே புரியல. அவரால் அந்த தாமரை மலரை தாண்டி எதையும் பார்க்கவும் முடியல.
எப்படியாவது தன்னை தோற்றுவித்தது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு நான்முகன் அந்த தாமரை மலரின் அடிபாகத்தை நோக்கி காம்பு வழியாக கீழே இறங்க ஆரம்பிச்சாரு. கீழே இறங்கி போக போக அந்த பயணமானது ஒரு முடிவே இல்லாம நீண்டிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே களைப்படைந்த பிரம்மதேவர் முயற்சியை கைவிட்டுட்டு மீண்டும் மேலேயே ஏறத் தொடங்கினார். மலரை அடைந்ததும் அதன் இதழ்களை சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தார். ஆனா எங்க தேடியும் அவர் கண்ணுக்கு எதுவுமே தென்படல. ரொம்பவும் சோர்வடைந்த அவர் மூர்ச்சையாகி விழுந்தார். அப்போ அவருக்கும் தவம் செய்தால் நீ நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்னு ஒரு அசிரீரி கேட்டுச்சு. பிரம்மதேவரும் 12 வருடங்கள் கடும் தவம் செஞ்சாரு. அத்தோட முடிவுல சூரியனை போல் பிரகாசித்துக் கொண்டு நாராயணன் பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்தார். ஆனா அவரை பார்த்ததும் பிரம்மதேவருக்கு எதுவுமே புரியல. நாராயணரை பார்த்து நீர் யார் என்று கேட்டார். நாராயணன் அதுக்கு, குழந்தாய், உன்னை தோற்றுவித்தவன் நானே, உலக சிருஷ்டிக்காக நான் தான் உன்னை உருவாக்கினேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட பிரம்மதேவர், சிருஷ்டிக்காக நீ என்னை தோற்றுவித்தது உண்மையானால் நான் தானே படைக்கும் தொழிலை இனிதானே ஆரம்பிக்கப் போகிறேன். அப்போ அதுக்கு முன்னாடியே என் உதவி இல்லாமல் எனக்கு முன்பாக நீ தோன்றியிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து நீ குழந்தாய் என்று கூப்பிட்டாயே, உனக்கு எவ்வளவு ஆணவம் இருக்க வேண்டும் அப்படின்னு தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் நான்முகன். அதை கேட்ட நாராயணன் புன்னகைத்தார். மாயை காரணமாக தான் நீ உண்மையை அறியாமல் பேசுகிறாய். உன்னை உருவாக்கியவன் நானே. 24 தத்துவங்களும் என்னுள் அடக்கம் என்று நீ அறிந்து கொள். நான் இன்றி நீ மட்டும் இல்லாமல் வேறெதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார் நாராயணன். ஆனா விஷ்ணுவின் இந்த வாதத்தை பிரம்மதேவர் ஏத்துக்கவே இல்லை. தன்னை உண்மையில் படைத்தவன் யார் என்று தெரிந்து கொள்ளும் தன் நோக்கத்தை கெடுக்கவே இந்த விஷ்ணு வந்ததாக பிரம்மதேவர் நினைச்சாரு. ஆகையால் பிரம்மதேவர் மேலும் கோபமடைந்து விஷ்ணுவிடம் கடும் வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்போ இருவருக்கும் அருகே ஒரு ஜோதி தோன்ற ஆரம்பிச்சது. திடுக்கிட்ட இருவரும் நாலாபுறமும் பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒன்னும் புலப்படல. கோடி சூரியன் பிரகாசத்தோடு பிரம்மாண்டமான லிங்கம் ஒன்று அந்த ஜோதிக்கு நடுவே அருவமாக அவர்கள் கண்ணில் தென்பட்டது. அதை பார்த்த இருவரும் தன்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இருக்கக்கூடும் அப்படிங்கிற உண்மையை அறிந்தனர். ஆகையால் அந்த ஜோதி லிங்கத்தை பார்த்து தங்கள் இருதரப்பு வாதத்தையும் முன்வைத்து நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் அப்படின்னு இருவரும் வேண்டினார்கள். அப்போ அந்த லிங்கத்துல இருந்து அதே அசிரீரி மீண்டும் கேட்டுச்சு, உங்கள் இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கிறீர்களோ அவரே முதலில் தோன்றியவர் அப்படின்னு அந்த அசிரீரி சொல்லிச்சு.
இதுவே சரியான முடிவு அப்படின்னு பிரம்மதேவர் ஒரு அன்னப்பறவை வடிவம் எடுத்து சற்றும் தாமதிக்காம அந்த ஜோதி ஸ்வரூபத்தின் முடியை காண மேல் நோக்கி தன் பயணத்தை தொடங்கினார். விஷ்ணுவோ ஒரு வெண்பன்றி அவதாரம் எடுத்து அந்த ஜோதியின் அடியை காண கீழ் நோக்கி பயணம் மேற்கொண்டார். இப்படி ரெண்டு பேரும் பல யுகங்களா தங்கள் பயணத்தை மேற்கொண்ட போதும் இருவராலையும் அடியையோ அல்லது முடியையோ காணவே முடியல. இந்த ஜோதிலிங்கத்தின் வடிவம் முடிவற்ற ஒன்று அப்படின்னு பல யுகங்களுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்ட நாராயணர் தன் பயணத்தை அத்தோட முடிச்சுக்கிட்டு கிளம்பிய இடத்தை நோக்கியே மீண்டும் திரும்பி மேல வர ஆரம்பிச்சாரு. பிரம்மதேவரும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஏமாற்றம் அடைஞ்சு அவரும் தான் ஆரம்பித்த இடத்திற்கே திரும்ப வந்து கொண்டிருந்தார். அப்ப அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்த ஆணவமும் முழுவதுமாய் நீங்கியது. அப்பதான் இருவரும் தங்களை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் லிங்க வடிவில இருக்காரு அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தனர். பின் இருவரும் லிங்க வடிவிலான அந்த ஜோதியை கைகூப்பி வணங்கினார்கள். எங்களை விட பெரியவர் யாரும் இல்லை என்ற அகந்தையில் நாங்கள் இருவரும் இருக்கும்போது நான் ஒருவன் இருக்கிறேன்னு எங்களுக்கு உணர்த்திய பரம்பொருளே, தாங்கள் யார் என்று எங்களுக்கு காட்சி அளிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பணிவுடன் வேண்டி கேட்டனர். அந்த சமயத்துலதான் ஓம் என்ற சத்தம் தோன்றியது. அதே நேரத்துல அந்த ஜோதிர்லிங்கத்துல இருந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தார். ஆனா சிவனை பார்க்க முடியாத மாதிரி பெரும் ஒளியானது அங்கே படர்ந்தது. மறுபடியும் இருவரும் சிவபெருமானை வணங்க அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே சர்வ லட்சணமும் கம்பீரமும் பொருந்திய சிவபெருமான் பரம்பொருளாய் அவர்கள் முன்னே தென்பட்டார். தாங்கள் யார் என்று கருணை கூர்ந்து எங்களுக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு விஷ்ணுவும் நான்முகனும் வேண்டினர். சிவபெருமான் சொல்ல ஆரம்பித்தார். உங்கள் இருவருக்கும் மூல காரணம் நான். சிவன் என்றும் பிரம்மம் என்றும் நான் அழைக்கப்படுவேன். அனைத்துமே என் வடிவம்தான். என் சம்பந்தம் இல்லாமல் எதுவுமே உண்டாவதில்லை. அண்ட சராசரமும் என்னால் தோற்றுவிக்கப்பட்டதேன்னு சொல்லி நான்முகனை பார்த்து, பிரம்மதேவரே, என் விருப்பத்தினாலும் என் சக்தியாலும் தான் உலக சிருஷ்டிக்காக விஷ்ணு உன்னை தோற்றுவித்தார் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி விஷ்ணுவை பார்த்து, நாராயணா, சிருஷ்டியின் பாதுகாப்பிற்காக நீ என்னால் உருவாக்கப்பட்டவன். உங்கள் இருவரையும் தவிர எனக்கு இன்னொரு அம்சமும் உண்டு. அவனே ருத்ரன். அவன் அழிவிற்காக படைக்கப்பட்டவன். பிரகிருதி தேவியிடம் இருந்து பிரம்மாணி எனும் சக்தி தோன்றி பிரம்மதேவரை அடைவாள். அவள் இன்று முதல் சரஸ்வதி தேவி என்று அழைக்கப்படுவாள். அவ்வாறே லக்ஷ்மியும் தோன்றி உன்னை சேர்வாள். காளி தோன்றி ருத்ரனை அடைவாள். நீங்கள் மூவரும் உங்கள் தேவியோருடன் சேர்ந்து படைத்தல், காத்தல், அழித்தல் எனப்படும் முக்கிய மூவகை காரியங்களையும் கவனித்துக் கொள்ளவே நீங்கள் என்னால் தோற்றுவிக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொன்னார் சிவபெருமான். உடனே விஷ்ணு, ஈசனை வணங்கி, எங்களை தோற்றுவித்ததற்கான காரணங்களை கூறினீர்கள். இருப்பினும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதற்கான சக்தியை நாங்கள் எவ்வாறு அடைவோம் அப்படின்னு கேட்டார். பரம்பொருளும் உடனே ஓம் தத்துவமசி அப்படிங்கிற மகா வாக்கியத்தையும் மிருத்யுஞ்சயம் பஞ்சாட்சரம் போன்ற மந்திரங்களையும் விஷ்ணுவிற்கு உபதேசிச்சார். கூடவே சுவாச மார்க்கமாக வேதத்தையும் அவருக்கு உபதேசிச்சார். அதையெல்லாம் கிரகித்து கொண்ட விஷ்ணுவும் சுவாச மார்க்கமாகவே பிரம்மாவிற்கும் அதை உபதேசிச்சார். சிவபெருமான் மேற்கொண்டு சொல்ல ஆரம்பித்தார். பிரம்மன் என் வலது பக்கத்திலும் விஷ்ணுவாகிய நீங்கள் என் இடது பக்கத்திலும் ருத்ரன் என் இதயத்திலும் இனி இருப்பீர்கள். மூவரும் என் வடிவமே அன்றி வேறல்ல. படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்றும் நடைபெறவே நான் இப்படி மூவராக பிரிந்திருக்கிறேன். நீங்கள் சிவரூபத்தில் இருந்து உண்டானவர்கள். உங்களால் உண்டாக்கப்பட போகும் உலகங்களுக்கு சுகம் ஏற்படவும் உங்களை பார்த்து உலகத்தினர் பூஜிக்கவும் நீங்கள் இந்த லிங்க ரூபத்தை என்றும் குறையாத பக்தியோடு பூஜித்து வாருங்கள். என் அருளால் உங்களுக்கு எல்லா சக்திகளும் கிட்டும் அப்படின்னு ஈசன் அருள் புரிந்தார். இப்படி சிவனுடைய அருளால எல்லா சக்திகளையும் பெற்ற பிரம்மதேவர் தன்னுடைய படைக்கும் தொழிலை தொடங்க எங்கும் பரவியிருந்த வெள்ளத்தை அடைந்தார். முதல்ல விஷ்ணுவை தியானிச்சு பின் ஈசனை மனமாற வேண்டி தன்னுடைய முழு சக்தியை அந்த வெள்ளத்துல விட்டார். அடுத்த கணமே அது 24 தத்துவங்கள் கூடிய அண்டமா தோன்றியது. ஆனா அசைவு எதுவும் இல்லாம அந்த அண்டம் வெறும் ஜடமா இருந்துச்சு. அதை பார்த்த பிரம்மதேவர் ரொம்பவே வருத்தப்பட்டார். அதனால நாராயணரை வேண்டி மேலும் ஒரு 12 ஆண்டுகள் கடும் தவம் செய்தார். பின் அவர் முன் காட்சி அளித்த நாராயணரை பார்த்து, ஈசன் அருளிய வாக்கின்படியே நான் படைக்கும் தொழிலை ஆரம்பிக்க எனது சக்தியை கொண்டு இந்த அண்டத்தை தோற்றுவித்தேன். ஆனா இதுவோ உயிரற்ற ஒரு ஜடமா இருக்கு. தாங்கள் தான் இதற்கு உயிரூட்ட வேண்டும் அப்படின்னு வேண்டினார் பிரம்மதேவர். பிரம்மதேவரின் வேண்டுகோளை ஏற்ற நாராயணர் அந்த அண்டத்திற்குள் பிராணவாயுவாய் பிரவேசிச்சாரு. உடனே அண்டமானது பாதாள லோகம் முதல் சத்தியலோகம் வரை விரிவடைந்து எங்கும் வியாபித்தது. அதை பார்த்த பிரம்மதேவர் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சு தன் சிருஷ்டியை தொடங்கினார். தன் மனசால முதல்ல சில பேரை தோற்றுவிச்சு அவர்களை மேலும் பல உயிர்களை உருவாக்கும்படி ஆணையிட்டார் பிரம்மதேவர். ஆனா அவர்கள் தங்கள் சக்தியை வீணடிக்காம மனதை ஒருநிலைப்படுத்தி ஞான மார்க்கத்திலேயே ஈடுபட தொடங்கினார்கள். அதை பார்த்த நான்முகன் மேலும் சில பேரை உருவாக்கி அவர்களுக்கும் அதே ஆணையை பிறப்பித்து பார்த்தார். ஆனா அவர்களும் முன்பு தோன்றியவர்கள் மாதிரியே தியானத்திலேயே சர்வ காலமும் லயித்து சந்நியாச வாழ்க்கை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். இதை பார்த்த பிரம்மதேவருக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டது. உலக சிருஷ்டிக்காக தம்மால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அந்த வேலையை செய்யாம ஞான மார்க்கத்தில் இறங்கிவிட்டனரே அப்படின்னு ரொம்பவும் வேதனை அடைந்தார். அப்போ சிவனின் அம்சமான ருத்ரன் அவருக்கு முன்னால் தோன்றினார். பிரம்மர் அவரை வணங்கி தன் பிரச்சனையை சொல்ல ஆரம்பிச்சாரு. என்னால் முதலில் உருவாக்கப்பட்ட அனைவரும் ஞான மார்க்கத்தில் சென்று விட்டனர். ஆகையால் மீண்டும் சிலரை உருவாக்கி பார்த்தேன். ஆனா அவங்களும் அதே மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து தியானத்தையே முழு நேர வேலையாக கொண்டுள்ளனர். இதனால சிருஷ்டி நடப்பதில் பெரும் சிக்கல் உருவாகி உள்ளது. நீங்கள் தான் இதற்கு வழி காட்டணும் அப்படின்னு வேண்டினார். கவலையை விட்டு நீர் சிருஷ்டியை தொடங்கலாம், இனி இடையூறு எதுவும் தோன்றாது அப்படின்னு அருளிய ருத்ரன் கைலாசத்திற்கு திரும்பினார். இதனால நான்முகன் மறுபடியும் ஈசனை மனதார வேண்டி தன் சிருஷ்டியை தொடங்கினார். இம்முறை சப்த ரிஷிகளை தோற்றுவித்தார். தன் மடியிலிருந்து நாரதரை உருவாக்கினார். தன்னுடைய நிழலில் இருந்து கர்த்தம ரிஷியை தோன்ற செய்தார். தன் பெருவிரலில் இருந்து தக்ஷ பிரஜாபதியை தோற்றுவித்தார். இப்படி உருவான சப்த ரிஷிகள்ல ஒருவரான பிறகு ரிஷியிடம் இருந்து மரிசி முனிவர் உண்டானார். மரிசி காசியபரை தோற்றுவித்தார். இந்த காசியபர் மூலமாக தான் உலகம் விருத்தி அடைய ஆரம்பித்தது. தக்ஷ பிரஜாபதிக்கு 60 பெண்கள் இருந்தனர்.